இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று திங்கட்கிழமை, இன்றைய நாள் இனிய நாளாக, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக அமையட்டும். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். ஆசீர்வாதமா இருக்க என்னோடு இணைந்து ஜெபிக்க உங்களை அன்போடு அழைக்கின்றேன். ஆம் பிரியமான சகோதர சொல்லே, கடவுள் ஒரு நாள் ஒரு கடை ஆரம்பித்தார். வாழ்வியல் கடை. இந்த கடையில விளம்பர போர்டு வைத்திருந்தார். அன்பு, பரிவு, இரக்கம், மன்னிப்பு, இவ்வாறாக பலதரப்பட்ட விளம்பர போர்டுகளும் அங்கே தொங்கிக் கொண்டிருந்தன. ஏராளமான மக்கள் கடைக்குள் நுழைந்தார்கள். அங்கும் இங்குமாக பார்த்தார்கள். வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு கடவுளை நீங்கள் என்ன வைத்திருக்கின்றீர்கள்? நிரம்பி வழிந்த கடையில் ஒவ்வொருவரும் இவ்வாறாக கேட்கத் தொடங்கினார்கள். வாழ்க்கை மகிழ்ச்சியாக அமைய தங்கம் இருக்கின்றதா என்று ஒருவர் கேட்க, இரண்டாம் நபர் இங்கு பணம் கிடைக்குமா என்று இன்னொருவர் கேட்க, மூன்றாம் நபர் நான் மகிழ்ச்சியாக வாழ புகழும் பதவியும் கிடைக்குமா என்று கேட்கின்றார். இவையெல்லாம் இங்கு கிடைக்காது. இங்கு இப்படிப்பட்ட நல்ல மதிப்புள்ளதுதான் அன்பும் பரிவும் பாசமும் இரக்கமும் மன்னிப்பும் தான் இந்த கடையில் விற்கப்படும் என்று சொல்ல, வந்தவர்கள் அத்தனை பேரும் உனக்கு வியாபாரம் செய்ய தெரியல, வாடிக்கையாளரை கவர தெரியல, நீலாம் எப்படி பிழைக்க போற என்று சொல்லிவிட்டு எதையும் வாங்காமல் வெறுங்கையோடு வீடு திரும்பினார். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலே நாமும் கடவுளை தேடிச் செல்கின்றோம். அது கோவிலாக இருக்கட்டும், மசூதியாக இருக்கட்டும், ஆலயமாக இருக்கட்டும், நாம் கடவுளை ஏதாவது கொடுப்பவர் என்பதற்காகவே நாம் அங்குமிங்குமாக தேடி அலையக்கூடிய ஒரு சூழ்நிலை. பிரியமான சகோதர சகோதரிகளே, அந்த காலத்திலும் ஐந்து அப்பங்களையும் இரண்டு மீன்களையும் கொண்டு ஐயாயிரம் பேருக்கு ஆண்டவர் அதை பலுகி பெருகி பகிர்ந்ததால் அவர்கள் இன்னும் அந்த உணவுக்காகவே ஆண்டவரை தேடிச் செல்கிறார்களே தவிர அவருடைய போதனை, அவருடைய மதிப்பீடு, அவருடைய அந்த நற்செயல்கள், அவருடைய நற்பண்புகளை பின்பற்றி யாரும் செல்லவில்லை. அவர்களை பார்த்து ஆண்டவர் அருமையாக கூறுகிறார், அழிந்து போகும் உணவுக்காக உழைக்க வேண்டாம், நிலை வாழ்வை தரும் அழியா உணவுக்காக நீங்கள் அத்தனை பேரும் உழைக்க வேண்டும்.
அந்த நிலை வாழ்வை தரக்கூடியவர் நான் ஒருவன் மட்டும்தான். நீங்கள் சாதாரண இந்த உணவுக்காகவும் பதவிக்காகவும் பணத்திற்காகவும் ஆசைக்காகவும் இச்சைக்காகவும் பலதரப்பட்ட சூழ்நிலை நீங்கள் உழைத்துக் கொண்டிருக்கின்றீர்கள், இரவு பகலாக ஓடிக்கொண்டிருக்கின்றீர்கள். ஆனால் நிலையானது எது? என்னோடு நீங்கள் உடனிருப்பது, என்னுடைய பண்புகளை நீங்கள் தனதாக்கிக் கொள்வதுதான். ஒரு சில நபர்கள் பணத்திற்கு அடிக்ட் ஆயிடுறாங்க. இதை செய்யலாமா, அதை செய்யலாமா, இங்கதான் பணம் வருமா, அங்கதான் பணம் வருமா, இப்படி இருந்தா அப்படி இருந்தா, இன்னும் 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 என்று அதிகமாக சம்பாதிக்க வேண்டும் என்று. ஆனால் குடும்ப வாழ்க்கை ஒரு பூஜ்ஜியமாக மாறிவிடுகிறது. அறிதல் இல்லை, புரிதல் இல்லை, அங்கு ஒரு நிம்மதி இல்லை. அங்கே பிள்ளைகளை அல்லது கணவனை அல்லது மனைவியை பார்க்கக்கூடிய ஒரு இயல்பான சூழ்நிலை இல்லை. அந்த குடும்பம் ஆர்டிபிஷியல் குடும்பமாக இருக்கின்றது, செயற்கை குடும்பமாக இருக்கின்றதே தவிர அந்த இயற்கையான அந்த அன்பும் பரிவும் பாசமும் அந்த ஒத்துழைப்பும், இது என் குடும்பம், என் மனைவி, என் மக்கள் என்ற அந்த உணர்வு வர வேண்டும் என்பதுதான். பிரியமான சகோதர சொல்லே, அழியா உணவுக்காக அந்த நிலைவாழ்வை தரும் அந்த அழியா உணவுக்காக உழைக்க வேண்டும். இன்று எத்தனை பேர் கடன் திருப்பலில நாம் பக்தி பரவசத்தோடு நாம் பங்கேற்கிறோம். அந்த கடன் திருப்பலியை இன்றைக்கு ஒரு சடங்காகவும் சம்பிரதாயமாகவும் அல்லது ஒரு கடமைக்காக செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையாகத்தான் பார்க்கின்றோம். ஆர்வத்தோடு உற்சாகத்தோடு திருப்பலியில பங்கேற்று அந்த நிலைவாழ்வை அந்த நிலைவாழ்வை தரக்கூடிய அந்த நற்கருணையை நாம் எத்தனை பேர் விசுவாசத்தோடு ஏற்றுக்கொள்கிறோம் என்றால் அத்தனை ஒரு பெரிய கேள்விக்குறியாகத்தான் இருக்கும். இந்த அருமையான நாளில் நிலைவாழ்வை தரக்கூடிய நம்முடைய தேவனுடைய வார்த்தைகள், அந்த தேவனுடைய அந்த பண்புகளை தனதாக்கி கொண்டவர்களாக அந்த நிலைவாழ்வை நோக்கி பயணிக்கக்கூடிய நல்ல மக்களாக வாழ இணைந்து ஜெபிப்போமா? பரலோக தந்தை இறைவா, இந்த அருமையான இனிமையான நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம். தகப்பனே, அப்பா, நீ நல்லவர், நீர் ஆற்றல் மிக்கவர். இதோ நீர் அன்று இஸ்ராயேல் மக்களுக்கு பகிர்ந்து அளித்தீர். உணவிற்காக அவர்கள் தொடர்ந்து உம்மை பின்பற்றினார்களே தவிர அந்த ஒரு யதார்த்தமான இதோ ஒரு போதகர், ஒரு இறைமகன், மெஸ்ஸியா என்று அவர்கள் பின்பற்றவில்லை. ஏதாவது கிடைக்குமா, ஏதாவது ஆதாயம் கிடைக்குமா, ஆதாயத்தை தேடியும் புகழை தேடியும் பணத்தை தேடியும் உணவை தேடி உம்மை பின்பற்றினார்கள். அப்பா தகப்பனே, நாங்கள் அப்படி அல்ல. இதோ உம்மை தரிசிப்பதற்காக உம்மோடு உடனிருந்து இன்னும் மிகுதியான ஆசீர்வாதத்தை பெறக்கூடிய மக்களாக வாழ, அந்த நிலை வாழ்வை நோக்கி பயணிக்கக்கூடிய மக்களாக வாழ கிருபை தரும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.